எந்த நாளில் சிவபெருமானை வழிபடுவது நல்லது? இது பொதுவாக எல்லாருமே கேட்கக்கூடிய கேள்வியும் கூட. அதற்கும் சிலர் விளக்கமளிப்பார்கள். சிவராத்திரி அன்று, பிரதோஷத்தன்று, சோமவாரத்தன்று, அதாவது திங்கட்கிழமை அன்று, இந்த மாதிரி சில நாட்களை குறிப்பிட்டு சொல்லிக்கொண்டே போவார்கள். இந்த நாளிலெல்லாம் சிவபெருமானை வழிபட்டால் வேண்டியது கிடைக்கும், நினைத்தது நடக்கும் என்றவாறெல்லாம் கூறுவார்கள். பொதுவாக சிவபெருமானை வழிபடுதல் அப்படிங்கிறது பொருளுக்காக வழிபடுகிறார்கள், தனது தேவைக்காக வழிபடுகிறார்கள். இந்த புற உலகிலே ஏற்படக்கூடிய இன்னல்கள், அதாவது தான் இன்னல்கள் என்று நினைக்கின்ற சிலவற்றிலிருந்து விடுபட விரும்புகிறார்கள்னா அவர்களுக்கு இந்த நாள், நட்சத்திரம், கிழமை இது எல்லாம் வேண்டும். ஆனா சிவபெருமான ஆத்மார்த்தமாக சிவபெருமானே எல்லாம் என்று அவர்களை பொறுத்தளவு எந்த ஒரு நாமத்தை சொல்லி வழிபட்டாலும் அந்த இடத்திலே நினைவுக்கு வருவது ஐயனாக மட்டுமே இருக்கும். ஐயன் பெயரை மட்டும்தான் சொல்லுவார்கள். எந்த ஆலயத்துக்குள்ள போனாலும் சிவபெருமானே அப்படின்னு தான் டக்குன்னு வாயில வரும். அந்த மாதிரி இருக்கின்ற அடியார் பெருமக்கள் வேறு ஒரு தெய்வத்தையும் மனதிலே நினைக்காத அந்த ஒரு பெரும் பாக்கியசாலிகளுக்கு இந்த நாளும் நட்சத்திரமும் கோளும் எதுவும் கிடையாது அப்படிங்கிறதான் தெளிவா தெரிஞ்சுக்கணும். இதற்காக ஆலயத்திற்கு செல்ல வேண்டுமா? சாதாரண வழிபாடு, சாதாரண மனிதர்களாக இருந்து வேண்டுவனவற்றை கிடைக்க வேண்டும் என்றால் ஆலயத்திற்கு போனால் ஒரு நம்பிக்கை வரும், கிடைக்கும். அதனால அவங்க ஆலயத்திற்கு அந்த நாள்ல போகணும். இப்ப அடியார் பெருமக்களாகிய சிவனடியார்கள் இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும் என்ற அவசியமே இல்லை. எந்த இடத்திலிருந்து, இருந்த இடத்திலிருந்து ஐயனை நினைக்கும் போது எந்த இடத்திலிருந்து நினைக்கிறீர்களோ அந்த இடம் இடமே வந்துட்டு ஆலயமாக மாறும். நீங்கள் மனதிலே நினைக்கும் போது அந்த இடமே கருவறையாக மாறும். அவ்விடத்திலே இறைவன் வந்துட்டு குடியேறுவார் அப்படின்னா அதுல மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா சிவபெருமான் வந்து ரொம்ப எளிமையானவர். அந்த சிவம் அப்படிங்கிறது எல்லா இடத்திலும் நிறைந்திருக்கக்கூடியதுதான். அதை நாம் உணர வேண்டும், அவ்வளவுதான். இவ்விடத்தில் நம்மால் சிவத்தை உணர முடியும் அப்படின்னு நினைத்தா உணர முடியும். இவ்விடத்திலே நம்மால் சிவத்தை உணர முடியவில்லையே நினைச்சா உணர முடியாது. உங்கள் எண்ணம் எதுவோ அதற்கு போல அவருடைய இயக்கமும் இருக்கும் அப்படின்னா அதுல மாற்று கருத்தே இல்லை. நம்ம உடலிலே சிவபெருமான் இருக்கின்றார், சிவமானது இருக்கிறது அப்படின்னு சொல்றோம்னா கண்டிப்பா இருக்கு, இல்லைன்னா யாருனாலையும் சொல்ல முடியாது. அது இருக்கனாலதான் எந்திரிச்சு அங்கிட்ட இங்கிட்ட நடமாடிக்கிட்டு இருக்கோம். அப்படி ஒரு அரும் சக்தி நமக்குள்ள இருக்கிறனால.
ஒரு வகையில இந்த உடலை விட்டு அந்த சக்தி நீங்கி விடுகிறது அப்படிங்கும் போது இது சவமாக மாறிவிடுகிறது. உடலானது சவமாக மாறிவிடும். அப்ப தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், சிவமும் சக்தியும் இணைந்திருந்தால்தான் இயக்கம். அதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதிலே சக்தி உடலை விட்டு பிரிந்து விட்டாலும் அந்த இடத்துல சிவம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த உடலை என்னவாக மாற்றி விடுகிறது அப்படின்னா அழிவுக்கு உட்படக்கூடிய சவமாக மாற்றி விடுகிறது. ஏன்னா அமைதித்தன்மை அதனோட இயக்கத்தன்மையும் சேரும் பொழுதுதான் உயிருள்ள ஒரு உடலானது இயங்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இது ஒரு ஆழ்ந்த கருத்து, அதை யோசித்தால் தான் நமக்கு புரியும் என்னவென்று. அதே போல எந்த இடத்திலும் மனம் தளராது இருத்தல் வேண்டும். அதுதான், அதாவது உறுதிப்பாட்டோடு பக்தி செய்யறதாங்க சிறப்பு. இன்னைக்கு ஒரு தெய்வத்தோட பெயர், நாளைக்கு ஒரு தெய்வத்தோட பெயர், எனக்கு அது வேண்டும் இது வேண்டும்ங்கிறனால ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு நாமத்துல பெயரை வழிபடுறோம் அப்படின்னா எந்த தெய்வத்தின் மீதும் ஒரு பிடிப்பு இருக்காது. யோசிச்சு பாருங்களேன், இன்னைக்கு ஒரு தெய்வத்தை சொல்றாங்க, வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த தெய்வத்தை வழிபடணும், புதன்கிழமை அன்னைக்கு இந்த தெய்வத்தை வழிபடணும் அப்படின்னு. திருநாமங்கள் வேறு வேறு, சரி வச்சுக்கலாம், அப்படியே வச்சுக்கலாம். அப்படியே நீங்கள் ஒவ்வொரு கிழமைக்கு ஒவ்வொரு தெய்வத்தை வழிபட்டாலும், பல திருநாமங்களிலே தெய்வத்தை வழிபட்டாலும் எந்த தெய்வத்தின் மீதும் உங்களுக்கு பிடிமானம் இருக்காது. ஒரு விஷயம் நடக்கலே அடுத்த தெய்வத்தை படி, இன்னொரு விஷயம் நடக்கலே அடுத்த தெய்வத்தை படி, இப்படியே தான் போகும். அப்ப அந்த தெய்வத்தை பிடித்தால் நமக்கு நினைத்தது நடந்து விடுமா அப்படிங்கிற கேள்வி கேட்டா விதித்தது தான் நடக்குமே தவிர நினைத்தது நடக்காது. அது தெளிவா தெரிஞ்சுக்கணும். அப்படி இருக்க சிவபக்தி அப்படிங்கிறது ஆத்மார்த்தமா தன்னுள் இருக்கக்கூடிய சிவத்தை உணர்வதற்கான பக்தி. அது எந்த காலத்திலும் மாறாது. சிவ பக்தி நம்ம மனசுக்குள்ள வந்துருச்சு அப்படின்னா இந்த கட்ட காடு போய் சேர்றவர்களும் அது மாறாது. மாறா வேறு வேறு தெய்வங்களின் நாமங்களையும் அது உச்சரித்து கொண்டிருக்காது. பிடித்தால் ஒரே பிடி அப்படிங்கிற மாதிரி ஐயனை இறுக பற்றி கொள்ளும் அந்த பக்தி அப்படிங்கிற விஷயம் அது நமக்குள்ள இருக்கா அப்படின்னு யோசிச்சு பார்த்தா கண்டிப்பா இருக்கு. அப்படிங்கும் போது அது ஒரு உயரிய தன்மை, அது ஒரு உயரிய தன்மை. அது சொல்லப்போனா அனைத்தையும் கடந்ததுன்னு வச்சுக்கலாமே. எது நடந்தாலும் அது சிவனுடைய செயல் அப்படின்னு போகக்கூடிய மனப்பக்குவம். நல்லது நடந்தாலும் அது சிவனுடைய செயல், கெட்டது நடந்தாலும் அது சிவனுடைய செயல். அட என்ன நடந்தாலும் சரிப்பா அது சிவபெருமானுடைய செயல்னு கடந்து போய்கிட்டே இருக்கிற மனது இருக்குல்ல, அதுதான் அப்படி விடா பிடிவாதமா சிவபெருமானை பிடித்திருக்கும். மற்றபடி எது நடந்தாலும் இறைவனை திட்டக்கூடிய மனது அப்படிங்கிறது சிவபக்தராகவோ சிவனடியாராகவோ இருக்க முடியாது. காரணம், நன்மையோ தீமையோ இறைவன் ஏற்படுத்தி கொடுக்கின்றார். அந்த வழியிலே செல்லும் பொழுது கண்டிப்பா அடுத்த கட்டம் நன்மையாகத்தான் இருக்கும் என்று கடந்து சென்று கொண்டே இருக்க வேண்டும்.
அந்த நிகழ்விலே நாம் அப்படியே நின்று விடுகின்றோம். இறைவன் என்னை சோதிக்கிறாரே, இறைவன் என்னை போட்டு படாத பாடு படுத்துகிறாரே அப்படின்னா இறைவனுக்கு அது மட்டுமே வேலை இல்லை. நம்மளை மட்டுமே சோதிக்கிறது, நம்மளுக்கு மட்டுமே கஷ்டத்தை கொடுக்கறது வேலை இல்லை. எந்த காலகட்டத்துல உங்களுடைய பக்தியை இந்த உலகத்துக்கு எடுத்து காட்ட வேண்டும் என்று இறைவன் ஆசைப்படுகின்றாரோ, உங்கள் மீதே உங்களுக்கு நம்பிக்கை இல்லாத போது நீங்கள் அதீத பக்தியை வைத்திருக்கிறீர்கள் என்றாலுமே கூட அந்த பக்தியை வெளி உலகத்திற்கு காட்ட வேண்டும் என்று நினைக்கிறாரோ அப்போது சின்ன பரீட்சையானது இருக்கத்தான் செய்யும். ஏன்னா நெருப்பில் போடும்போதுதான் தங்கம் கூட அந்த பொலிவை பெறுகிறது. இல்லைன்னா மாசு கலந்து தான் இருக்கும். நம்ம மாசு கலந்து இருக்கும். ஒரு சின்ன பரீட்சை எழுதும் போது நீங்க சொக்க தங்கம் அப்படிங்கறத இந்த உலகம் புரிஞ்சுக்கும். அதுக்காக தான் சின்ன சின்ன கஷ்டம். அதுக்குன்ட்டு வாழ்க்கை முழுவதும் இறைவன் கஷ்டத்தை கொடுக்கிறார் என்ற அர்த்தம் அல்ல. அப்படி இறைவன் கொடுப்பதும் இல்லை. தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், அது வினை பயனின் காரணமாக நடக்கின்றது. நாம் வாங்கி வந்த வினை பயனின் காரணமாகத்தான் நமக்கு நடக்கின்ற நல்லதும் சரி தீமையும் சரி மாறி மாறி நடக்கிறது. அதையெல்லாம் கழிக்கும் பொழுதுதான் அந்த வினை மூட்டை காலியாகும். மாறா இந்த நிகழ்காலத்துல சிவபெருமானை இறுக்கி நீங்க புடிச்சிருக்கீங்க அப்படிங்கும் போது அது அந்த வினை பயனை கரைப்பதற்கு மிகவும் உதவும். சில இடங்கள்ல செயல்படாம இருக்கிறதே சிறப்பு. கண்டும் காணாமல் போய்விட வேண்டும் வாழ்க்கை. இந்த வினையெல்லாம் என்னால் தான் நடக்கிறது, நான் இல்லை என்றால் இங்கு ஒண்ணுமே இயங்காது அப்படின்னு நினைச்சோம்னா அது அகங்காரமாக மாறிவிடுகிறது. அந்த அகங்காரமே ஒரு மனிதனுக்கு வினை பயனை அதிகரித்து கொடுக்கக்கூடியதாக அமைந்துவிடும். ஒன்னை தொட்டு ஒண்ணு செஞ்சுக்கிட்டே இருப்போம், என்னாலதான் என்னாலதான் செய்யற எல்லாம் வினையை உண்டாக்கி கொண்டே இருக்கும். அதையெல்லாம் மூட்டையில திருப்பி திருப்பி போய் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இது தேவையா நமக்கு? இதெல்லாம் தேவையில்லாத விஷயங்கள் இல்லையா? அப்ப இதுல இருந்து வெளியே வரணும்னா அப்பன் காலை மட்டும் புடிச்சுக்கணும். அப்பன் என்ன நடத்தி வைக்கிறாரோ அதை மட்டும் பார்த்துக்கிட்டு அப்படியே செயல்பட்டுக்கிட்டு போயிட்டே இருக்கணும், அவ்வளவுதான். அதுக்கு காரணம் கற்பிக்கிறதோ, இது இப்படி நடந்தது அப்படி நடந்ததுன்னு நினைக்கிறதோ இது நமக்கான வேலை அல்ல. அவர் என்ன கதாபாத்திரத்தை கொடுக்கி கொடுத்திருக்கிறாரோ அதை ஏற்றுக்கொண்டோம். அந்த கதாபாத்திரத்தின் வாயிலாக இந்த உலகத்திற்கு அவர் என்ன சொல்ல வருகிறாரோ சொல்லிவிட்டு போகின்றார். நாம் அவர் சொல்ல வருவதை அவ்வாறே ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு காரணம் கற்பிக்க கூடாது. அதற்கு காரியகர்த்தா நான் என்று மார்த்தட்டி கொள்ளக்கூடாது. ஒரு வினையை ஆற்றுகிறீர்கள் என்றால் அவ்வினையானது கொடுக்கப்பட்டது யாரால் அப்படின்னா சிவபெருமானால். அப்ப அவர் செய்விக்கின்றார், நாம் செய்கின்றோம், கருவியாக இருந்து செய்கின்றோம், அவ்வளவுதான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இந்த வாழ்க்கையை கடந்து போகக்கூடிய தன்மையை நாம் பெற்றுவிட்டோம் அப்படின்னாலே அது ரொம்பவும் சிறப்பான வாழ்க்கையாக மாறும் அப்படின்னா மாற்று கருத்துல கொஞ்சம் பொறுமையா உட்காந்து யோசிச்சு பாருங்க. இப்ப நம்ம சொன்னதை ஒன்றுக்கு ரெண்டு முறை யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு உண்மை புரிஞ்சிடும். எல்லாமே சிவபெருமான். அவரை வழிபடுவதற்கு நாள் நட்சத்திரமெல்லாம் தேவையில்லை. எப்ப? இறைவனை மனதால் ஏற்றுக்கொண்ட போது. எந்த திருநாமத்தையும் நாம் சொல்ல மாட்டோம், அவருடைய திருநாமம் மட்டும்தான் வாயில வரும். எப்ப? அவரை முழுதாக ஏற்றுக்கொண்ட போது.
வாழ்க்கையில நடக்கிறது எல்லாம் என்னால் என்று மார்த்தட்டி கொள்ள மாட்டோம். எப்பொழுது? அவரை முழுமையாக ஏற்றுக்கொண்ட பொழுது. இல்லைன்னா எல்லாத்துக்கும் உரிமை கொண்டாடுவோம். என்னது என்னால, நான் இல்லைனா அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் வரும். அதெல்லாம் போலியான வார்த்தை அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கங்க. சிவபக்தி மட்டுமே உண்மையானது, அவரை சரணடைதல் மட்டுமே உண்மையானது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கை ரொம்ப இனிமையானதா இருக்கும். கண்டிப்பா அந்த வாழ்க்கையானது ஒரு அர்த்தமுள்ளதாக இருக்கும் அப்படின்னா அதுல மாற்று கருத்து இல்லை.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।